அனைவருக்கும் வணக்கம். ஊழல் மிகுந்த நாடுகள் தரவரிசை பட்டியலில் தொண்ணூற்றி ஓராவது இடத்தில் இந்தியா. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஊழல் மிகுந்த நாடுகள் ஊழல் கண்ணோட்ட குறியீடு தரவரிசை பட்டியல் இந்தியா வந்து ஐந்து இடங்கள் முன்னேறி தொண்ணூற்றி ஓராவது இடத்தை பிடித்திருக்கு. இந்த தரவரிசை வந்து கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிடப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரவரிசை பட்டியலில் இந்தியா வந்து தொண்ணூற்றி ஆறாவது இடத்துல இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் வந்து தொண்ணூற்றி ஓராவது இடத்துக்கு இந்தியா சென்றிருக்கு. சட்டத்தின்படி ஆட்சி செய்து ஊழலை எதிர்த்து போராடும் நாடுகள் குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிறுவனம் தான் ஜெர்மனியின் பெர்லின் நகரைச் சேர்ந்த டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல்ங்கிற அமைப்பு. இது ஆண்டுதோறும் ஊழல் தரவரிசை பட்டியலை வெளியிட்டு வருது. இதோட நோக்கம் என்னன்னா, ஊழலற்ற நிர்வாகம் மற்றும் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளின் அடிப்படையில் ஆய்வில் பங்கேற்கும் நாடுகளுக்கு புள்ளிகள் வழங்குறது தான் இதோடைய நோக்கம். இதில் வந்து நூறு புள்ளிகள் பட்ட நாடுகள் வந்து ஊழலற்ற நாடாகவும், ஜீரோ புள்ளிகள் பட்ட நாடு வந்து ஊழல் மிகுந்த நாடாகவும் கருதப்படும். இப்போ வந்து தமிழகம் இந்தியா வந்து தொண்ணூற்றி ஓராம் இடத்துல இருக்குது. மொத்தம் நூற்றி எண்பத்தி ரெண்டு நாடுகள் பங்கேற்ற இந்த பட்டியலில் தமிழகத்துடைய இந்தியாவுடைய இடம் வந்து தொண்ணூற்றி ஓராவது இடம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பட்டியல் வந்து தொண்ணூற்றி ஓராவது இடத்துல இந்தியா இருக்குது. மொத்தம் வந்து இந்தியா பெற்ற புள்ளிகள் வந்து முப்பத்தி ஒம்பது புள்ளிகள். இதே கடந்த ஆண்டு தொண்ணூற்றி ஆறாவது இடத்துல இருக்கும்போது நம்ம பெற்ற புள்ளிகள் வந்து முப்பத்தி எட்டு தான். இப்போ ஒரு புள்ளி கூடுதலாக பெற்று தொண்ணூற்றி ஓராவது இடத்துக்கு நகர்ந்திருக்கும். பட்டியலில் எண்பத்தி ஒம்பது புள்ளிகளுடன் அதிகமாக வந்து எண்பத்தொம்போது புள்ளிகளை பெற்று டென்மார்க் வந்து முதலிடத்தில் இருக்காங்க. ஃபின்லாந்து எண்பத்தி எட்டு புள்ளிகளோட இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்காங்க. சிங்கப்பூர் எண்பத்தி நான்கு புள்ளிகளுடன் மூன்றாம் இடத்தில் உள்ளாங்க. அப்போ ஒன்று ரெண்டு மூணு பார்க்கும்போது டென்மார்க் ஃபஸ்ட்டு, ஃபின்லாந்து இரண்டாவது, சிங்கப்பூர் மூன்றாவது. பட்டியலில் வந்து ஒன்பது புள்ளிகளுடன் மிக ஊழல் மிகுந்த நாடாக வந்து சோமாலியா மற்றும் தெற்கு சூடான் திகழுது. அப்போ நூற்றி எண்பத்தி ரெண்டாவது நாடுகள், அந்த நூற்றி எண்பத்தி ஓராவது இடத்துல வந்து ரெண்டு நாடுகள் இருக்குது. ஒன்று வந்து தெற்கு சூடான், இன்னொன்று வந்து சோமாலியா. பத்து புள்ளிகளுடன் வெனிசுலா வந்து நூற்றி எண்பதாவது இடத்துல இருக்குது. மொத்தம் கலந்துக்கிட்ட நாடுகள் வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு நாடுகளில் வந்து நூற்றி எண்பத்தோராவது ரேங்க் வந்து சோமாலியாவும் சூடானும் பகிர்ந்துக்குது. நூற்றி எண்பதாவது இடத்துல வந்து வெனிசுலா இருக்குது. ஸோ நமக்கு அண்மை நா அருகாமையில் நாடுகளை பார்க்கும்போது பாகிஸ்தான் வந்து இருபத்தெட்டு புள்ளிகளுடன் நூற்றி முப்பத்தி ஆறாவது இடத்துல இருக்குது. அமெரிக்கா அறுபத்தி நாலு புள்ளிகளுடன் இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. சீனா நாற்பத்தி மூணு புள்ளிகளுடன் எழுபத்தி ஆறாவது இடத்துல இருக்குது. ரஷ்யா இருபத்தி ரெண்டு புள்ளிகளுடன் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது இடத்துல இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஊழல் குறித்து செய்தி சேகரிக்கும் பத்திரிகையாளருக்கு அச்சுறுத்தும் அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய நாடுகளுக்கான பட்டியலையும் இந்தியா இடம்பெற்றிருக்கு. ஊழல் கண்ணோட்ட குறியீடு புள்ளிகள் ஐம்பதுக்கும் குறைவாக இருக்கக்கூடிய Brazil, India, Mexico, Pakistan, Iraq உள்ளிட்ட நாடுகளில் தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான பத்திரிகையாளர்கள் கொலைகள் நடைபெற்றுள்ளதாக இந்த டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிய வருது. ஸோ இந்த ஆண்டுக்கான பட்டியலில் இந்தியா வந்து தொண்ணூற்றி ஓராவது இடத்துல இருக்குது. முன்று முந்தைய வருடம் வெளியிட்ட பட்டியல் வந்து தொண்ணூற்றி ஆறாவது இடத்துல இருந்துச்சு. இப்போ இந்தியா பெற்றிருக்க புள்ளிகள் வந்து முப்பத்தி ஒன்பது புள்ளிகள். இதில் முதலிடத்துல இருக்க வந்து எந்த நாடுன்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட் இடத்துல வந்து டென்மார்க், ரெண்டாவது ஃபின்லாந்து, மூணாவது சிங்கப்பூர். இதே கடைசி இடங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடுகள் வந்து சோமாலியா, தெற்கு சூடான் நூற்றி எண்பத்தி ஓராவது ரேங்கில் இருக்காங்க. நூற்றி எண்பதாவது இடத்துல வந்து வெனிசுலா. சரிங்களா? நன்றி, வணக்கம்.